அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Welcome to Greek mythology series. நம்ம இந்த கிரீக் மைத்தாலஜில எப்பவுமே zeus இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் நம்ம மைட்டி, கடவுளுக்கெல்லாம் கடவுள், அவர் தான் பிஸ்தா, எல்லா இடத்துலயுமே அவரோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும்ல. நான் what if அங்க, அதாவது ஒலிம்பஸ்ல இருக்கிற கடவுள்கள் எல்லாருமே சேர்ந்து ஜியூஸ நீ போப்பா வெளியே, நீ எனக்கு வேணாம், நாங்க ஒரு புதிய அரசர் அல்லது ஒரு புதிய கடவுளை வந்து தேர்ந்தெடுக்க போறோம் எங்களை ரூல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜியூஸ ஒதுக்கி வச்சுட்டா அல்லது ஜியூஸ கட்டி போட்டுட்டா என்ன நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அல்லது என்ன நடந்துச்சு, ஜியூஸை ஏன் ஒதுக்கி வச்சாங்கன்றதை பார்க்க போறோம். அது கூட சேர்த்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் zeus எப்படி கிங் ஆஃப் ஒலிம்பஸா மாறினாரு, அங்க ஆரம்பிச்சு கடைசியில எல்லாரும் ஜியூஸை ஏன் வெறுக்க ஆரம்பிச்சாங்க, ஏன் கட்டி போட்டாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்ம ஆல்ரெடி இந்த வார் ஆஃப் டைட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இனிஷியலா அந்த ஒலிம்பஸ் எல்லாம் எப்படி ஃபார்ம் ஆச்சு, ஒலிம்பியன்ஸ் யாரு, டைட்டன்ஸ் யாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலுமே ஜியூஸை பத்தி பேசுற காரணத்தினால அதை பத்தின சின்னதா டச் பண்ணிட்டு அதுக்கடுத்து அப்படியே அந்த மேட்டருக்குள்ள போவோமே. இனிஷியலா ஒலிம்பியன்ஸ் அப்படின்றவங்களுக்கும் டைட்டன்ஸ் அப்படின்றவங்களுக்கும் பயங்கர சண்டே ஒன்று வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னா யாரு ரூல் பண்றது, யாரு இந்த இடத்த ரூல் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஃபைட்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுல குரோனோஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு ஜெயிண்ட்னு சொல்லலாம். அவரு தான் டைட்டன்ஸோடைய ஒரு ஹெட்டுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்படிதான் அவர் இருந்தாரு. சரி ஓகே, சரி ஓகே. இப்ப யார் இந்த ஒலிம்பியன்ஸ், இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லணும்னா குரோனோஸோடைய வாரிசுகள், வாரிசு தான் ஒலிம்பியன்ஸ். இருந்தாலும் எப்படா அப்பனுக்கும் வாரிசுகளுக்கு எப்படா சண்டைன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு ஜோசிகாரர் ஒருத்தர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதாவது குரோனோஸ் கிட்ட உங்களோட அழிவு உங்கள்ட்ட இருந்து பிறக்க போற ஒரு வாரிசு கிட்ட இருந்தான்னு சொன்னோன்னே இவர் வந்து ஒரு எல்லா வாரிசும் முழுங்கிடுவாரு. அதுல எஸ்கேப் ஆன zeus பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சில பல புரட்சிகள்லாம் பண்ணி ஒரு கதையெல்லாம் முடிஞ்சு ஃபைனலா குரோனோஸ் அந்த முழுங்கினார் பாத்தீங்களா, எல்லா வாரிசுகளையும் முழுங்கின வாரிசுகள் எல்லாம் குரோனோஸோடைய உடம்புல இருந்து வெளியே கொண்டு வந்து ஃபைனலா ஒலிம்பியன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கு வந்து ஆப்வியஸா zeus தான் ஹெட். அதுக்கு கூட ஹெரா, ஹேடிஸு, டெமெட்டரு, ஹெஸ்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிப்ளிங்ஸ் ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்றாங்க. சரி ஓகே, இப்போ இந்த பக்கம் ஒலிம்பியன்ஸ் டீமு, இந்த பக்கம் டைட்டன்ஸோட டீம். டைட்டன்ஸோட டீமுக்கு தளபதியா அட்லஸை வந்து நியமிக்கிறாரு நம்மளுடைய குரோனோஸ். ஃபைனலா அந்த டைட்டோனோமக்கி, இதுதான் வந்து அந்த ஒரு நம்மளது எப்படி மகாபாரதம் ராமாயணம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி அந்த கிரேக் அந்த கடவுள்களோட வார்ல வந்து டைட்டோனமிக்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ பயங்கரமான இன்டென்ஸான பேட்டில் நடைபெறுது ஒலிம்பியன்ஸுக்கும் டைட்டன்ஸ் அவர்களுக்குமே. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒலிம்பியன்ஸால பயங்கரமா சண்டை போட முடியல, கிட்டத்தட்ட ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. அந்த டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, சைக்ளாப்ஸ் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, நம்ம அந்த புலி படத்துல கூட வருமே, இந்த ஒத்தகனை வச்சுட்டு பெருசா ஜெயிண்ட் மாதிரி இருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கறாரு. அப்படி ஹெல்ப் கேட்டு எங்களுக்கு வந்து வெப்பன்ஸ் எல்லாம் நீங்க பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு zeus போயிட்டு சைக்ளோப்ஸ் கிட்ட கேட்டு, சைக்ளோப்ஸும் சரி ஓகே நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஒலிம்பியன்ஸ் கடவுள்களுக்கு ஒவ்வொரு வெப்பனை வந்து பயங்கரமா ஸ்ட்ராங்கா வந்து மேக் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிதான் zeus கிட்ட அவருடைய அந்த தண்டர் போல்ட் கையில் வச்சிருப்பார்ல, மின்னல் இறக்குவார்ல, ஸோ அந்த ஒரு வெப்பன் கிடைக்குது. அதே மாதிரி பொசைடனுக்கு அந்த அந்த ஒரு என்னது டக்குன்னு வரமாட்டேங்குது, அந்த பெரிய ஒரு ஆயுதமா இருக்குமே சூலாயுதம் மாதிரி, ஸோ அது வந்து கிடைக்குது. இந்த பக்கம் ட்ரைடன்ட் ஃபைன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஹேடிஸ்க்கு வந்து அவரோட இந்த சாரி அவருக்கு அந்த இதெல்லாம் கிடைக்குது. ஃபைனலா எல்லாருக்கும் வந்து வெப்பன்ஸ்லாம் கிடைச்சிருது. இப்போ வாருக்கு மறுபடியும் போறாங்க. மறுபடியும் சண்டை பயங்கரமா நடக்குது. ஆனால் இந்த முறையுமே டைட்டன்ஸோட கை கொஞ்சம் ஓங்கி இருக்கு, ஒலிம்பியன்ஸோட கை வந்து குறைஞ்சிருக்கு. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த பக்கம் நம்ம zeus வந்துட்டு சரி ஓகே அவங்கள்ட்டையும் போய் ஹெல்ப் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு மான்ஸ்டர், அவங்க பேர் வந்து ஹெக்கடாங்கஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு 50 தலை மற்றும் 100 கைகள் கொண்ட ஒரு பயங்கரமான ஜந்து. ஸோ அந்த ஹெக்கடாங்கஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட படையை கூட்டிட்டு வந்து ஒலிம்பியன்ஸுக்கு ஆதரவாக சண்டை போட்டு ஃபைனலா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் zeus அவருடைய மொத்த பவரையும் யூஸ் பண்ணி அந்த தண்டர் போல்ட்ல வந்து பயங்கரமா அந்த பவர்லாம் இறக்கி குரோனோஸோட மண்டையில வந்து ஓங்கி ஒரே போடா போட்டுறாரு. அதோட குரோனோஸ் வந்து இறந்தும் போகிறார். இதுக்கப்புறம் ஒலிம்பியன்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து மவுண்ட் ஒலிம்பஸ்ல ஜியூஸ கடவுளுக்கெல்லாம் கடவுள், டானுக்கெல்லாம் டான், நீங்க தான் வந்து எங்களோட கிங்குன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ராஜபதவி கொடுத்து நல்லா உட்கார வச்சு அழகும் பாக்குறாங்க. இப்போ கம்மிங் பேக் டு the இன்னைக்கோட content. ரொம்ப வருடங்கள் ஆகுது, பல வருஷங்கள் ஆகுது. zeus எப்படிப்பட்ட ஒரு அரசரா இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஒரு மாதிரி ரொல்லு பிடிச்ச, நக்கல் பிடிச்ச, ஒரு மாதிரி பிளே பாயிஷான நிறைய கதைகளை பார்த்துட்டு இல்லைங்களா? எல்லா கதைகள்லயும் zeus வந்து பிளே பாயாவே இருந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி சில பல பயங்கரமான வித்தைகள், பயங்கரமான சேஷ்டைகள்லாம் பண்ணதுக்கப்புறம் மவுண்ட் ஒலிம்பஸ்லயே வந்து ஜியூஸுக்கு எதிராக ஒரு சில வதந்திகள்னு சொல்ல முடியாது, ஒரு சில டாக்ஸு, ஒரு சில வெறுப்புகள், ஒரு சில கசப்புகள்லாம் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதுல முதன்மையானவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜியூஸோட மனைவி ஹெரா. இது இன்னொரு கதை. ஹெரா யாருன்னா ஜூஸோடைய சிஸ்டரே வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாரு. அது வேற ஒரு கதை, அது அப்புறமா வருவோமே. ஸோ ஹெராக்கும் வந்துட்டு ரொம்ப கடுப்பாயிரும். ஏன்னா அந்த மனுஷன் ரொம்ப பிளேபாயா இருக்கிறாரு, நமக்கு வந்து இம்பார்ட்டன்ஸே தரமாட்டுறாரு, இவர் பாட்டு இஷ்டத்துக்கு போயிட்டே இருக்கிறாரு, கண்ட பாக்குற பொண்ணெல்லாம் வந்து ரூட் விடுறாரு, சைட் அடிக்கிறாரு, சரியில்லையேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்து அகெயின்ஸ்டா திரும்புறாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற மற்ற சில கடவுள்களும் ஒன்னா சேர்ந்து போதும், zeus வந்து ஆட்சி பண்ணது போதும், ஜியூஸை தூக்கி ஓரமாக உட்கார வச்சுட்டு நம்ம வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லிட்டு ஒரு வந்துட்டு ஒரு பிளானை போடுறாங்க. பிளானை போட்டது மட்டும் இல்லாமல் பொசைடன்னு ஹேடிஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு பயங்கரமான சங்கிலி அதை கொண்டாந்து zeus வந்து அசந்த நேரமா பார்த்து அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவரை கட்டி போட்டுடுறாங்க. முழிக்கிற zeus பாத்தீங்கன்னா பயங்கர கடுப்பாயிடுறாரு. எவன்டா போட்டு சங்கிலிலாம் கட்டினது, திறந்துருங்க, நான் வந்தேன்னா வெட்டி வகுந்துருவேன்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா கத்திட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் பெருசு கவுனு கடைன்னு சொல்லிட்டு இங்க பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்ப ஜியூஸை வந்துட்டு ஒரு மாதிரி கட்டி போட்டாச்சு. அடுத்தது அந்த அரசர் யார், யாரு இந்த ஒலிம்பஸை வந்து ஆட்சி பண்ண போறான்னு சொல்லிட்டு இருக்கிற கடவுள்கள்லாம் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பயங்கரமான சிவில் வாரே அங்க வந்து உருவாக ஆரம்பிச்சிருது. ஏன்னா கூட நிறைய பேர் இருக்காங்க, கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொசைடன் இருக்காரு, ஹேடிஸ் இருக்காங்க, ஹேரா இருக்கிறாங்க, டெமேட்டரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சண்டை போடுறாங்க. ஹெஸ்டியா மட்டும் வந்து நமக்கு எதுக்கு வம்பு, நீங்களே சண்டை போட்டு நீங்களே அடிச்சுக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா விட்டுறாங்க. அந்த டைம்ல தான் பயங்கரமான கடவுள்களுக்குள்ளேயே வந்துட்டு சண்டை வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு சண்டை வாய்க்கா தகராறு முத்தி போய் சண்டையே வந்துருது. இப்போதான் ஃபீட்டஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்படியே போனா சரி வராது, கிட்டத்தட்ட மவுண்ட் ஒலிம்பஸே வந்துட்டு காலி பண்ணிடுவீங்க, அதனால கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும்னா zeus அவர்களை எப்படியாச்சு அந்த சங்கிலி கட்டுலேருந்து அவுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா போயிட்டு பிராரியஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஜந்து, நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா பிளாஷ்பேக்ல ஒரு ஜந்து அந்த 50 தலை 100 கையெல்லாம் வச்சுட்டு காப்பாத்துச்சுல, அதோட ஒரு வெர்ஷன், ஒரு பரம்பரையில வந்து ஒருத்தர்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட பிரேரியஸை வந்துட்டு போய் பார்க்கறாங்க. பார்த்து இது மாதிரி ஜியூஸை கட்டி போட்டு அங்கே ஒரு ட்ராமா போயிட்டு இருக்குது, நீங்க வந்தாதான் முடியும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னா பிரேரியஸ் வந்து ஜியூஸுக்கு பயங்கரமான ஒரு என்ன சொல்லலாம், ஒரு விசுவாசின்னு சொல்லலாம். அடுத்து என் தலைவனை கட்டி போட்டீங்களான்னு சொல்லிட்டு வெகுண்டெழுந்து வந்து ஒலிம்பஸ்ல போயிட்டு ஜியூஸை கட்டி போட்டிருந்த அந்த சங்கிலியை வந்துட்டு உடைச்சிடுறாரு. சொல்ல வேணும், zeus உடனே வந்துட்டு வர்றண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்போட பயங்கரமான அந்த பவர்லாம் அன்லீஷ் பண்ணி டுமில் டுமில் அப்படியே லைட்டிங்லாம் வருது. எவன்டான்னு கட்டி போட்டதுன்னு சொல்லிட்டு யார்றாங்கன்னு பயங்கரமா வந்து சவுண்ட்லாம் போட்டு ஃபைனலா இந்த பிரச்சனைக்கு யாரெல்லாம் காரணமோ முக்கியமா ஹெரா முதற்கொண்டு எல்லாரையும் போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்றாரு. முக்கியமா ஹெராவை பாத்தீங்கன்னா, நீ என்னையா கட்டி போடுற, நான் உன்னை கட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெராவை வானத்துல கட்டி போட்டுட்டுறாரு. அதுக்கப்புறம் கூட சேர்ந்து கோவிந்தா போட்ட இந்த பொசைடன்னு, அப்பல்லோ இந்த மாதிரியான கடவுளுக்கும் வந்துட்டு நீ போய் கீழே வந்து கூலி வேலை பாருன்னு சொல்லிட்டு கீழே பூமிக்கு அமுச்சு விட்டுறாரு, ஏதோ ஒரு கிங்கு கீழே வந்து ஒர்க் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனலா ஜியூஸோட கோவமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஹெராவை கூப்பிட்டு உனக்கு நான் கடைசி வார்னிங் தரேன்னு சொல்லி ஹெராவும் வந்து இதுக்கப்புறம் நான் உங்களை வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன், தயவு செஞ்சு காப்பாத்துங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு கேட்டோடனே ஃபைனலாக அவங்களையும் மன்னிச்சு விட்டு திரும்பவும் zeus வந்து அவர் சேர்ல உட்காந்து ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இதுதான் zeus எப்படி அந்த த்ரோனுக்கு வந்தார், zeus எப்படி அந்த த்ரோன்ல இருந்து திருப்பியும் வேணான்னு ஒதுக்கி வைக்கப்பட்டார், அதுக்கப்புறம் zeus எப்படி திரும்பியும் அந்த த்ரோன்ல வந்து உட்கார்ந்தார். பேசிக்கா ஜியூஸோட அந்த சேர் கதை தான் அந்த video. So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.